இதனிடத்தில் இன்னும் ஒரு செய்தி, பல்கலை பாடசாலைகள் இன்றும் நாளையும் மூடல் என்பதான இன்னும் ஒரு தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். பொதுத் தேர்தலை முன்னிட்டு பல்கலைக்கழகம் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு இன்றும் நாளையும் விசேட விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பை வழங்கும் நோக்கில் இரு தினங்களுக்கு நாட்டிலுள்ள சகல பல்கலைக்கழகங்களும் மூடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதற்கமைய பொதுத் தேர்தல் வாக்களிப்பதற்காக பல்கலைக்கழக ஊழியர்கள் மாணவர்களுக்கு இவ்விரு தினங்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செல்விரத்ன இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு தருகிறது. வாக்களிப்பு நடவடிக்கைகளுக்காக தமது பல்கலைக்கழக மற்றும் நிறுவன ஊழியர்களுக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என தனியார் பல்கலைக்கழக மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களும் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. அதற்கமையவே இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை நாடு முழுவதும் உள்ள சகல பாடசாலைகளும் இன்றிலிருந்து இரு தினங்களுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் மீண்டும் எதிர்வரும் 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. பாடசாலை நேரம் முடிவுற்றதன் பின்னர் பாடசாலைகள் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கு பொறுப்பளிக்கப்பட்டிருக்கின்றன என்பதாக.